எல்லோருக்கும் இது மாதிரியான ஒரு டெக்னாலஜி நம்ம கொண்டு செல்ல வேண்டும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நின்று பாடம் நடத்துவது ஒரு புறம் இருக்குது என்று சொன்னாலும் அதே நேரத்தில் ஆசிரியர் பெருமக்களுக்கும் உதவிகரமாக இருக்க வேண்டிய அளவிற்கு அந்த கற்றல் என்று வரும்பொழுது அவர்களுக்கும் அது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரி டெக்னாலஜி அடாப்ட் பண்ணணும்னு நம்ம ஆசைப்பட்டோம் அதை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கில் அருண் மாண்பு துணை முதலமைச்சராக சேர்ந்து முதல் கட்டமாக இந்த மாதிரி ஸ்மார்ட் போர்ட்ஸ் வந்து எல்லா ஸ்கூல்ஸும் நம்ம கொண்டு போகணும் குறிப்பாக நம்முடைய தொடக்க கல்வியை சார்ந்திருக்கின்ற அந்த ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்கும் இதை கொண்டு போகணும்னு நம்ம ஆசைப்பட்டோம் அதில் முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அரியலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாரூர் அண்ட் சேலம் இங்கே சார்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு போர்ட்ஸ்க்கான இந்த ஸ்மார்ட் போர்டு வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை அங்கே தொடங்கி வச்சோம் அதோட இலக்கை என்பது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்கூல்ஸ்லேயும் இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்குறத ஆசைப்பட்டோம் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்கூலுக்கான அந்த கடைசி பேட்சுக்கான சிஸ்டத்தை இன்னைக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஸ்கூல்ஸ்க்கு இன்னையிலேருந்து கடம்பி இப்போ எல்லாருக்கும் இதுக்கான இன்ஸ்டிரேஷன் முடிஞ்சு இன்னையோட நிறைவு செய்வதற்கான ஒரு நிகழ்வாக இருக்கிறது இதை நம்முடைய மக்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆசையில் தான் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் உங்களையும் அழைத்து ஒக்கியம் துறை பக்கத்தில் இருக்கின்ற இந்த ஸ்கூலில் இந்த இன்ஸ்டாலேஷனோட அதை நிறைவு செய்கிறோம்ன்றதுக்காக அது சொல்கிறதுக்காக தான் நாங்கள் உங்கள வர சொல்லியிருந்தோம் அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கி நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அந்த முழு பங்கீட்டில் இதை நம்ம செஞ்சுருக்கோம் சோ இது மட்டும் தானே என்று சொன்னால் ஹைடெக் லேப் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது ஸ்கூல்ஸ்ல வந்து ஹைடெக் லேப்ஸ் நம்ம வந்து கொண்டு போயிடணும் அப்படின்னு நாங்க ஆசைப்பட்டோம் இன்னைக்கு அதற்கான பணிகளும் இந்த மாதம் நிறை நிறைவு பொழுது அதுவும் முழுமையாக நான் கிட்டத்தட்ட அந்த ஹைடெக் லேப்ஸ்க்கான அந்த ப்ராஜெக்ட் காஸ்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி கோடி ரூபாய் அது ஐசிடி அது உங்களுக்கு தெரியும் நம்ம நமக்கும் ஒன்றிய அசுங்கமான அந்த பங்கீடுல சமூக சிகிச்சா மூலமாக கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டது அதில் அந்த முழு பணியும் அதுவும் நாம் நிறைவு செய்ய போகின்றோம் ஸோ ஆல்மோஸ்ட் இந்த இரண்டு திட்டங்களுமே ஒன்று ஒட்டுமொத்தமாக நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய இந்த ஸ்மார்ட் போர்டு திட்டத்தையும் ஹைடெக் லேபுக்கான திட்டத்தையும் நாம் வந்து முழுமை அடையும் பொழுது ஏன்னா இன்னைக்கு ஸ்மார்ட் போர்டு முழுமை அடைகிறது இந்த மாதம் இறுதிக்குள்ளார ஹைடெக் ஸ்லாப்ஸும் முழுவடை முழுமையடைந்து விட்டது என்று சொன்னால் ஏறத்தால் நாற்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரம் பிள்ளைகள் அதை பயன்படுத்துகின்ற அளவிற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கின்ற அளவிற்கு உலக அளவில் இருக்கின்ற அறிவியலை தெரிந்து தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு எங்களுடைய டீச்சர்ஸ் அவர்களை வந்து வழிநடத்த இருக்கிறார்கள் இது ஒரு மிகப்பெரிய என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துடன் நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம் இந்த மூன்று வருஷ காலங்களில் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணம் என்பது இந்த டெக்னாலஜியை நகர்ப்புறம் மாநகர்புறம் மட்டும் இல்லாமல் கிராமப்பகுதி சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கும் இந்த டெக்னாலஜி கொண்டு போங்க ஒரு ஆடியோ மூலமாக நம்ம ரெக்கார்டட் ஆடியோ மூலமாக அந்த பிள்ளைங்களுக்கு பாடத்தை எங்க நம்மளுடைய டீச்சர்ஸ் வந்து இங்கே இருக்கின்ற கண்டென்ட் மூலமாக சொல்லி தருவதாக இருந்தாலும் சரி அல்லது வீடியோ மூலமாக விஷுவலைஸ்டாக அதை காட்டுவதாக இருந்தாலும் சரி அது முக்கியமான ஆளுமையோட உரைகளாக இருந்தாலும் சரி இதையெல்லாம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சொல்லித்தருவ அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிங் டிவைஸாக இருக்கப்படும் இது சார்ந்து நம்முடைய ஆசிரியர்

நிறைவு செய்கிறோம் என்னுடைய இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்கிற பிள்ளைகள் பயன்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் அது அது இல்லாமல் ஹை ஸ்கூல் அண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பொதுவாக ஹையர் செகண்டரி மட்டும் மட்டும்தான் வந்து ஹைடெக் லேப்ஸ் இருக்கும் இப்போ நம்ம வந்து மிடில் ஸ்கூல் ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சார்ந்திருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி எரநூத்தி ஒம்பது பள்ளி வளாகங்கள் இருக்கின்றது அதுலேயும் இப்போ நம்ம வந்து ஹைடெக் லேபை நம்ம அமைச்சிட்ருக்கோன்னாங்க அந்த ஹைடெக் லேப் நிறைவு ஆகிறது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டுக்குள்ளார அது முடியும் அது முடிந்ததுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை நாங்கள் அறிவிப்போம் இடைநீற்றல் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி முன்பான புள்ளி உரங்கள் தெரிவித்து தெரிவிச்சுட்டு அது இல்லாமல் இந்த ஸ்மார்ட் கிளாஸ் எப்படியான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அரசு பள்ளிகள் மூலமாக கிடைச்சிருக்காரு தனியார் பள்ளிகள் அவங்க தனிப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளும் ஏழை மாணவர்கள் படிக்கிறது அரசு பள்ளி அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் இடைநிற்றல் எப்படி குறைச்சிருக்கோம் அதோட இந்த ஸ்மார்ட் ரூம் சேரும்போது எப்படியான ஒரு இடைநிற்றல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே பார்த்துருப்பீங்க இந்த யூடைஸ் ரிப்போர்ட் ஒன்றிய அரசாங்கத்தோட ரிப்போர்ட்லயே சொல்லும் பொழுது நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்பொழுது எவ்வளவு அந்த அளவுக்கு நம்ம குறைந்திருக்கும் நாம என்ன உறுதிமொழி ஒரு ஏழு விதமான உறுதிமொழியை சொன்னோம் நம்ம எலெக்ஷன் நேரத்தில் அதை நாலாவது உறுதிமொழியாக கல்வி சார்ந்தும் மருத்துவம் சார்ந்தும் ஒரு அறிவிப்பு அதில் ஒன் ஆஃப் த அறிவிப்பு என்னன்னா இப்பொழுது கடந்த காலத்தில் அப்போ நம்ம சொன்னது தேர்தல் இப்போ வந்து பதினாறு சதவீதம் இருக்க வேண்டிய அந்த இடைநிற்றலை ஐந்து கீழே நாங்கள் குறைத்து காட்டுவோம் அது சார்ந்து என்னென்ன திட்டங்களோ அந்த திட்டமிடையை நாங்கள் செய்வோம் என்று சொன்னோம் அது வெறும் சொல்லாக மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மிகப்பெரிய ஒரு அறிவிப்பாகத்தான் இந்த டெக்னாலஜி ரிலேட்டடாக இருந்தாலும் சரி அவுட் ஆஃப் ஸ்கூல் பசங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி வீட்டில் அவங்களை கொண்டுட்டு வந்து ஸ்கூல்ல சேர்க்கறதாக இருந்தாலும் சரி புதிது புதிதான திட்டங்கள் வரும்பொழுது படிக்கணும் ஹோம்ஒர்க் கொடுக்கணும் ப பசங்களுக்கு நிறைய மார்க் எடுக்கணும் அந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் அதோடு சேர்த்து ஒரு கலை திருவிழா கொண்டு வர்றதாக இருந்தாலும் சரி விளையாட்டு போட்டில் அந்த பிள்ளைங்களை தேர்ந்தெடுக்கிறதாக இருந்தாலும் சரி ஒரு வினாடி வினா அந்த பிள்ளைகளுக்கு வைப்பதாக இருந்தாலும் சரி அவங்களுடைய திறமையை கொண்டு வரும் பொழுது அது சார்ந்து அந்த பிள்ளைங்களை தேர்வு செய்து வெளிநாடுகளுக்கு எல்லாம் கூட்டிட்டு போய் இது அந்த பிள்ளைங்களுக்கு அந்த ஊக்கத்தை முதல்ல பள்ளி வளாகத்துக்கு வரும் பொழுது ஒரு ஒரு பதற்றம் இருக்கத்தோட சூழ்நிலை ஏன் ஸ்கூலுக்கு நான் வரேன்னு ஒரு ஹாப்பினஸாக வரும் அதனால தான் கற்றலாக இருந்தாலும் கற்பித்தலாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதோட இம்பேக்ட் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த இடைநிற்றல் குறைகின்றது தான் இதோட மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக பார்க்கணும் அது நல்ல விதத்தில் நம்ம கை கொடுத்துருக்கு தானே பார்க்குறோம் நம்ம உள்ள நுழையும் போது நான் அதை கேட்டேன் மழை மேடம் கேட்டேன் ஆமா சார் மழை பெய்யும் போதுதான் இருந்திருக்காங்க கண்டிப்பாக சோர்ஸ் பக்கத்துல நம்ம இழுத்து விட்டு அதை தண்ணி போற மாதிரியான வழி இருந்தால் இம்மீடியட்டா அதை செய்வதற்கான வழியை நாங்கள் செய்வோம் ஏன்னா இதை பார்க்கணும் பல ஸ்கூல்ஸ் நான் போய் பார்க்கும்போது பல நேரங்களில் நாங்கள் சில அறிவு சொல்றோம் உடனடியாக ஆபீசஸ் வராங்க அதை அட்டன் பண்றாங்க இந்த ஸ்கூல்ஸ் இன்னைக்கு வந்தது அது நன்றதாகத்தான் இருக்கின்றது மிக விரைவாக அதுக்கு என்ன பணியாது

டென்டல் ரிலேட்டடாக வரும்போது புன்னகையின் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த பிள்ளைங்களுக்கான நமக்கு அந்த விழிப்புணர்வு கொண்டு சென்றோம் இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து பலப்படுத்துகிறோம் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும் சத்தான உணவுகளை தர வேண்டும் என்று சொல்லிடுறோம் இதெல்லாம் இதுக்கான ஒரு இம்பாக்ட் கிடைப்பா ஒரு மூணு நாலு வருஷத்துல நம்ம அதுக்கான நம்ம ஒரு அவுட் கம் நல்லா பார்க்கலாம் ஆனா இப்போ இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு என்று வரும்பொழுது மருத்துவம் சார்ந்திருக்கின்ற அந்த அமைச்சர் மூலமாக புதிதாக திட்டங்களை சத்து மாத்திரை என்பதை நாம்